This Video Sponsored by Buymote E-Shopping.
அங்கே பாரும்மு, யாரும்மு அது? அச்சோ அச்சோ, போய் பக்கத்தில் போய் பாருங்க. போங்க, பக்கத்தில் போய் பாரு சாமி. யார் இது? யார் இது? ஆதி, ஆதிம்மா, அம்மா, யார் அந்த குட்டி பையன்? வந்து பாருங்க. அண்ணா வீட்டில் இருக்க நாய்க்குட்டி நம்ம பூனைக்குட்டிங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாலை குடிக்கிறாங்க. டே பப்பி பையா, இருடா குழந்தை, அவனுங்களும் பச்சி இழுக்கிறானுங்கடா. வா சும்மி, வா சும்மி, இந்த சைடு குடிடி தங்கம். பாப்பா குட்டி தம்பி குட்டி எல்லாம் சேர்ந்து ஒன்றா குடிக்குதுங்க. தம்பி பாலை தள்ளி விட்றாத சாமி. ரோசி பாலை குடிடா தங்க பிள்ளை. குச்சிம்மா பால் குச்சி. பப்பி பாப்பா பையன் பொப்போ கொஞ்சம் பெருசாயிடுச்சு, அதனால் அவனுக்கு இந்த பாலெல்லாம் பத்த மாட்டேங்குது. ஏச்சமே நல்லா அவ்வளோதான். பப்பி பையன் வந்தோன்னே எல்லாம் ஓடி போயிட்டானுங்க. செல்ல குட்டிங்களே என்ன பண்ணுறீங்க? ரொம்ப பட்டு பண்ணுறீங்க செல்லம். அங்கே உள்ளே போகாதீங்க, வாங்க. இப்போல்லாம் பத்துது. யாரது செல்லக்குட்டி? என் தங்க பிள்ளையாது. யாரது குழந்தை? செல்ல குழந்தை, பட்டு குழந்தை. டேய் இங்க வா. Fight fight fight. பட்டு சண்டை போட்டுக்காம விளையாடணும், அப்பதான் குட் பாய்ஸ். சண்டை போட்டுக்காம விளையாடணும். டேய் பட்டு கடிக்கக்கூடாது அண்ணனை. ஜாக் அண்ணனுக்கு வலிக்கும். அண்ணன் பாவம், அண்ணனுக்கு வலிக்கும்.
ஹாய் ஹாய் ஹாய், அது என் கால், அது என் கால், என் கால், என் கால். எவன்டா கடிக்கிறவன்? எவன்டா காலை கடிக்கிறவன்? டேய் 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 டேய், அது அம்மா காலுடா, டேய் அது காலுடா, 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 கடிக்கக்கூடாதுடா டேய் டவுசர்.